Perazhagil போர் நடத்தி என்னை போதே பார்வையாலே கடத்தி.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் இப்படி ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி அவங்க பிக்கை வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ணுற சொல்லிட்டு முடிஞ்ச இந்த வீடியோ வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா உங்களுக்கு alight motion application, அதுக்கு ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பையில் இருக்குது. உங்கள் டேப்பில் ஃபஸ்ட் வந்து ஆப் ஸ்டார்ட் பண்ணி வந்து ஓப்பன் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கான ப்ராஜெக்ட் லிங்க்ல கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நீங்கள் ப்ராஜெக்ட் ஆப் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் எடிட் பண்ணுறதுக்கான ப்ராஜெக்ட் லிங்க்ல நான் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிப்பேன். நீங்களும் லிங்க் கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து ஆப்பில் வந்து புக் ஆப்ஷன் ஷேர் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணால் கீழே பார்த்தா மியூசிக் லேயர் இருக்கும். மேலே பார்த்தா ரவுண்ட் ரேஜனுக்கான லேயருக்கு மேலே சம் குரூப் லேயர்லாம் இருக்கும். இந்த குரூப் லேயரில் தான் நீங்கள் வந்து அந்த சர்க்கிளில் வந்து பார்த்துருப்பீங்களா ப்ரொவையில், அந்த சர்க்கிளுக்கான இமேஜில் இதில் நீங்கள் வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். ஃபஸ்ட் நீங்கள் வந்து எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் நீங்கள் எடிட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு அந்த குரூப் அண்ட் மாஸ்க்னு ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு கீழே எடிட் குரூப் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இப்போ நீங்கள் வந்து சூஸ் பண்ணி வச்சிங்களா ஒரு பிக்கை, அந்த பிக்கை வந்து ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு மீடியான்ற ஃபோல்டர் வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு எடிட் பண்ண போகிற பிக்கை வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். நான் வந்து செலக்ட் பண்ணிடுற ஒரு பிக்கை. ஓகே, இந்த பிக் நான் செலக்ட் பண்ணி இந்த பிக்கை செலக்ட் பண்ணிட்டு இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா இந்த பிக்கை நான் வந்து வந்து ஜூம் பண்ண போகிறேன். கரெக்டாக பிக்கு தான் நீங்கள் வந்து ஜூம் பண்ணணும். உங்கள் டூ ஃபிங்கர் யூஸ் பண்ணி இது மாதிரி வந்து ஜூம் பண்ணுங்கள். ஜூம் பண்ணிவிட்டு இந்த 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 லுக் ஓகேனா நெக்ஸ்ட் நீங்கள் வந்து லாஸ்ட் வரையும் எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணி இந்த பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ரேஜென்ட் லேயருக்கு கீழே டவுன் வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்க. ஸ்க்ரோல் பண்ணால் இது மாதிரி வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ண போறோம்னா இப்போ நீங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணிங்களா அந்த பிக்கை வந்து செலக்ட் பண்ணிட்டு இந்த யாரை பார்த்தாலும் ப்ளஸ் சைன் போட ஒரு டபுள் லேயர் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லேயர்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லேயர் வந்து காப்பி ஆகிடும். நெக்ஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து நெக்ஸ்ட் குரூப்புக்கு போயிடுங்க. குரூப் 1க்கு மேலே குரூப் 1 1 இருக்கும்போது கிளிக் பண்ணிட்டு இப்போ வந்து எடிட் குரூப் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டார்டிங் வந்துருங்க. சேம் லேயர் காப்பி ஆப்ஷன் இருக்குது அந்த லேயரை பார்த்தாலும் அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அந்த லேயர் வந்து ஆட் ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த சர்க்கிளுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இந்த சர்க்கிளுக்கு எக்ஸஸாக இருக்கிற இமேஜ் வந்து நீங்கள் வந்து கட் பண்ண வேண்டியதான். இப்போ இந்த இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தா 3 கட் ஆப்ஷன், அது தேர்ட் கட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணுங்கள். இதே ஸ்டெப் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா குரூப்புமே நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணணும். இப்போ டூ குரூப் முடிச்சு நெக்ஸ்ட் தேர்ட் குரூப் போயிட்டு ஒவ்வொரு குரூப்புக்காக நீங்கள் வந்து லேயர் ஆட் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற இமேஜ் வந்து கட் பண்ணுறதா ப்ராசஸரு. நீங்கள் கரெக்டாக கடைசி வரையும் இந்த ப்ராசஸ்லேயே நீங்கள் வந்து கடைசி வரையும் இமேஜ் வந்து ரீப்ளேஸ் பண்ணி வந்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக் வந்து மேலே சேஞ்ச் ஆகினா வரும். நெக்ஸ்ட் இது மாதிரி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ண சொல்லி இது மாதிரி வந்து கட் ஆகும். அந்த கட் ஆகாத இந்த புக் மார்க் போயிடுங்க. போயிட்டு சிம்பிள் அந்த இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு அந்த லேயர் குரூப்பில் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டுருங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக நீங்கள் எல்லா லாஸ்ட் வரையும் நீங்கள் எல்லா பிக்குமே ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். லாஸ்ட்டாக உங்களுக்கு பார்த்தா எல்லாமே கடைசி வரையும் உங்களுக்கு வந்து இதுவாகிட்டு இருக்கு. நான் ஒரு சர்க்கிளுக்கு வந்து ஃபேஸ் வந்து கிளியராக தெரியல அளவுக்கு ஒரு சர்க்கிள் வந்து காமிக்கிற பாருங்க. எந்த பிக்குமே ஃபேஸ் வந்து கிளியராக தெரியல. நீங்கள் வந்து லாஸ்ட்டாக ஃபுல்லாகவே நீங்கள் எடிட் பண்ணி பிடிச்சா மட்டும் தான் உங்களுக்கு வந்து அதுக்கான ரிசல்ட் வந்து கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் சிம்பிளாக இந்த இடத்துல எல்லா குரூப்புமே பிக் ரீப்ளேஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு இந்த குரூப்புக்கு வந்துருங்க. 409 வந்துட்டு எங்கள் லிரிக் இருக்கும். அந்த லிரிக்கு மேலே நீங்கள் வந்து பிக்கு டெம்ப்ளேட் வந்து முக்கியமாக இம்பார்ட்டன்ட் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ஆகணும். டெம்ப்ளேட் வந்து ஃபஸ்ட் டவுன்லோட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு 409 புக் மார்க் போய்ட்டு ப்ளஸ் ஐ செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு இது மாதிரி கேட்டு நெக்ஸ்ட் புக் மார்க் போய்ட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பிக் வந்து கட் பண்ணிவிடுங்க. அந்த தேர்ட் ஆப்ஷன் இருக்க கட் ஆஃப் செலக்ட் பண்ணி கட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா மூணு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த ரொட்டேஷன் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு -90 வந்து செட் பண்ணுங்கள். ஓகே இந்த அளவு இருக்கட்டும். இப்போ இந்த பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு ஃபேஸ் வந்து இந்த லுக்கில் வந்து செட் பண்ணிங்க. செட் பண்ணிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஷேக் ஆப்ட் இருக்கும். புக் மார்க் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டான். ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். அதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு 3 டாட் செலக்ட் பண்ணிட்டு இந்த காப்பி எஃபெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எஃபெக்ட் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணிங்களா பிக்கை, இந்த பிக்குக்கு வந்து இந்த எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. ஓகே, இது இந்த மெத்தடு தான். இப்போ இதே மாதிரி நெக்ஸ்ட் புக் மார்க்கு நீங்கள் ஒவ்வொரு பிக்காக வந்து ஆட் பண்ண போகிறீங்க. ஆட் பண்ணிட்டு சிம்பிளாக இந்த எஃபெக்ட் வந்து அந்த இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு அந்த எஃபெக்ட் வந்து பேஸ்ட் பண்ண போகிறீங்க. மறக்காமல் நீங்கள் வந்து 3 ஆப்ஷனில் போய்ட்டு -90 வந்து செட் பண்ண வந்து மறந்துடாதீங்க. -90 தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த ஆங்கிள் நமக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ லாஸ்ட் டைமே இந்த பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நீங்கள் நான் வந்து ஒரு டெம்ப்ளேட் சொன்னால அந்த டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ண மறந்துடாதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் 409 வந்துட்டு அந்த ப்ளஸ் ஐ செலக்ட் பண்ணி மீடியா வந்து ஓப்பன் பண்ணி அந்த டெம்ப்ளேட் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிங்க. நான் வந்து டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, டெம்ப்ளேட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு டெம்ப்ளேட் ஸ்க்ரோல் பண்ணால் கொஞ்சம் எக்ஸாக இருக்கும். கரெக்டாக பார்த்தா டைம் 9:14 எக்ஸாக இருக்கும். நீங்கள் சிம்பிளாக செலக்ட் பண்ணிட்டு கட் ஆஃப் செலக்ட் பண்ணி கட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் மேலே 3 ஆர் செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கம்பல்சரி ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக இப்போ நீங்கள் ஆட் பண்ண டெம்ப்ளேட் வந்து கிளிக் பண்ணுங்கள். கீழே வந்து எஃபெக்ட்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் பண்ணால் மேலே குரோமோகின்னு சொல்லிட்டு ஒரு கேர்ள் வந்து ஜம்பிங்கில் இருக்கும். அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. சாரி, ஸ்டாண்டர்ட் செட்டிங் வேணாம், அது டிலீட் பண்ணிவிடுங்க. ஆட் எஃபெக்ட் போய்ட்டு அந்த குரோமோக்கியில் வந்து க்ரீன் ஸ்க்ரீனுக்கு வந்து செலக்ட் சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு இந்த கலர் வந்து ஒயிட் வந்து சூஸ் பண்ணிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்து சூஸ் பண்ணியாச்சு. நமக்கு அந்த பிளாக் கலர் மட்டும் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா மேலே அந்த ப்ராஜெக்ட் லேயர் செலக்ட் பண்ணிட்டு உங்கள் பிளெண்டிங் அண்ட் ஒபாஸ்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ண மாஸ்க்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இருக்க மாஸ்க் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டுருங்க. சிம்பிளாக இந்த வந்து அந்த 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 இதில் வந்து ஃபேஸ் வந்து கிளியராக ஷோ ஆகும். இப்போ நீங்கள் சிம்பிளாக என்ன பண்ண போறீங்கன்னா இப்போ ஒவ்வொரு பிக்காக அந்த ஃபேஸ் வந்து அந்த இதில் அந்த டெம்ப்ளேட் அந்த டெம்ப்ளேட்டில் வந்து கிளியராக தெர அளவுக்கு நீங்கள் தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணுறதா இருக்கும். கரெக்டாக ஒவ்வொரு லிரிக்கு எண்டில் போய் பிக் வந்து கரெக்டாக கிளியராக தெர அளவுக்கு செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா இப்போ வந்து இந்த இடத்துல ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணி ரெண்டு வரை பிக் ஆட் பண்ணீங்களா, அந்த பிக்லாம் நீங்கள் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணா இருக்கும். இது மாதிரி வந்து செலக்ட் பண்ணிங்க. லாஸ்ட் வரையும் ஆட் பண்ணி எல்லா பிக்கு செலக்ட் பண்ணிக்கங்க. நாங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணல, அதனால் சொல்கிறேன். நீங்கள் எல்லா பிக்கு செலக்ட் பண்ணிட்டு இந்த மேலே தான் குரூப் ஆப்ஷன் வரும், ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணி குரூப்பில் வந்து போட்டுங்க. குரூப்பில் போட்டுட்டு இப்போ குரூப்பில் போட்ட பிக்குக்கான லேயர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இங்கே எஃபெக்ட்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி ஆட் எஃபெக்ட்டில் வந்து போங்க. போயிட்டு மேலே சர்ச் ஐக்கான்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச்சுக்கு ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு வைப்புன்னு வந்து சர்ச் பண்ணுங்கள். WIPன்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு ரிசல்ட் வரும். அதில் ஃபஸ்ட்டு செட்டிங் இருக்கும், அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா ஸ்டார்ட் வேல்யூ இருக்குல்ல, ஸ்டார்ட் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணுங்கள். இன்க்ரீஸ் வந்து பண்ணிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து மாதிரி இன்க்ரீஸ் ஆக தெரியும். லிரிக் வந்து க்ளோ வந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா தெரியும். அது இன்னும் நம்ம வந்து ஒரு 42 வந்து செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணால் ஃபெதர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஃபெதர் வந்து ஒரு ஓகே, ஃபெதர் வந்து 6.1 வந்து செட் பண்ணிங்க. ஸ்டார்ட் வந்து 42, ஃபெதர் வந்து 6.1. இது வந்து செட் பண்ணினா உங்களுக்கு வந்து லிரிக் வந்து நல்லாவே ஷோ ஆகும். இப்போ நம்ம லிரிக் ஆன் லேயர் வந்து அப்பில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டுடலாம். அதனால் லிரிக் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி போல்டாகவே தெரியும். போல்டாக தெரியலாம். இந்த லிரிக்கான லேயர் வந்து செலக்ட் பண்ணிட்டு வந்து பார்டர் ஷேட்னு ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு கீழே ஷேடாக்கான ஆப்ஷன் வந்து இன்னுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இல்லை வந்து டிக்ரீஸ் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இன்னும் எந்த அளவுக்கு வந்து போல்டு வேணுமோ. ஓகே, இப்போ நீங்கள் சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ண போனால் பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆட் பர்சன் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே பார்த்தா ஒரு ரவுண்ட் ரேஜருக்கான லேயரும் ஒரு பிக்குக்கான லேயர் இருக்கும். அது ரெண்டுத்தையும் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணி லேயர் காப்பியில் போயிட்டு காப்பி டூ லேயர் வந்து கிளிக் பண்ணிங்க. சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும், சேம் அதே லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிட்டு பேஸ்ட் டூ லேயர் கிளிக் பண்ணுங்கள். இப்போ எண்டுக்கு போயிட்டு இப்போ அந்த ரோஸ்க்கான லேயர் செலக்ட் பண்ணி இந்த ஆப்ஷன் வந்து இந்த செகண்டரி ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி விட்டுருங்க. இப்போ தான் இந்த சைடு உங்களுக்கு வந்து மூவ் ஆகிடும். மூவ் ஆகி முடிஞ்சோன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறேன்னா இப்போ இந்த ரோஸ் பிக்குக்கான லேயர் சூஸ் பண்ணிவிட்டு எஃபெக்ட் ஆப்ஷனில் போய்ட்டு ஆட் எஃபெக்ட் போங்க. போய்ட்டு இங்கே ஸ்க்ரோல் பண்ணி ரிப்பீட்னு ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த எஃபெக்ட் வந்து ரிப்பீட்டுக்கான எஃபெக்ட் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணால் இங்கே வந்து இந்த செகண்ட் ரோவில் தேட ஒரு ஆப்ஷன் பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். ஒரு கேர்ளுக்கு வந்து அந்த பிக்சர் சூஸ் பண்ணிவிட்டு ரெயின் ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா இப்படி வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் வேல்யூ வந்து ரொம்ப இன்க்ரீஸாக இருக்கும். நம்ம எண்டில் போயிட்டு கரெக்டாக இந்த கீ ஃப்ரேம் இருக்குது, அங்கே போயிடுங்க. போயிட்டு இந்த ஒய் ஆக்ஸ் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து டபுள் டைம் நீங்கள் வந்து டேப் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது வந்து மைனஸ் இந்த வந்து டபுள் ஒன் டேப் வந்து கிளிக் பண்ணால் இந்த இதில் மைனஸ் ப்ளஸ் வந்து ஷோ ஆகுது பாருங்கள் ஒயில். இப்போ வந்து இங்கே வந்து 200 வந்து டைப் பண்ணுங்கள். 200 டைப் பண்ணிட்டு இந்த டிக் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்க. சிம்பிளாக நெக்ஸ்ட் வந்து கீழே போயிட்டு ஸ்கேலுக்கான ஆப்ஷன் இருக்கும். ஸ்கேல் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னா ஸ்கேல் வந்து ஒரு 56 வந்து செட் பண்ணிங்க. இல்லை உங்கள் ஆப்ஷன் தான், எந்த அளவுக்கு வேணால் நீங்கள் வந்து ஸ்கேல் வந்து செட் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து எடிட் பண்ணியாச்சு. இப்போ மேலே பார்த்தா சரிங்க போல ஏர் ஆப்ஷன் பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செலக்ட் ஆகான்னு செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி உங்கள் கேலரியில் வந்து சேவ் பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.